தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளில் உங்களோடு கூட தியானிக்கப் போகிற தேவ வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள், விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். இன்றைய நாட்களில் அநேகர் எதிலும் விசுவாசம் இல்லாமல் உறுதியற்ற நிலையில் இருக்கிறார்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையினால் ஜெயம் பெற்றவர்களாய் மாறுவீர்கள் என நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு சிறுவன் கராத்தே பயிற்சி பெற விரும்பினான். ஆனால் அவனுக்கோ ஒரு விபத்தினால் அவனுடைய இடதுகை போய்விட்டது. என்றாலும் அவன் அந்த குறையை பெரிதுபடுத்தவில்லை. கராத்தேயில் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை மட்டும் அவனிடம் இருந்தது. ஆகவே அவன் ஒரு குருவிடம் பயிற்சி பெற விரும்பினான். அந்த குரு அவனுக்கு தினமும் ஒரு குத்து பயிற்சியை மட்டும் சொல்லிக் கொடுத்தார். அவனும் தொடர்ந்து நான்கு ஐந்து மாதங்களாக அந்த ஒரே வித்தையை மட்டும் பயிற்சி எடுத்தான். அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆகவே அவன் பயிற்சி அளிக்கும் குருவிடம் கேட்டான். அவரோ உனக்கு இந்த ஒரு குத்து பயிற்சி மட்டும் போதும் என்று சொல்லிவிட்டார். நாட்கள் கடந்தது. குரு சிறுவனை போட்டிக்கு அனுப்பினார். ஒரு கையுடன் போட்டிக்கு வந்த சிறுவனை பார்த்து அங்கு இருந்த எல்லோரும் நகைத்தார்கள், கேலி செய்தார்கள். ஆனால் அந்த சிறுவன் அவர் நினைத்தது போல அல்ல. ஒரே குத்தினால் பெரிய பலசாலியை வீழ்த்தி விட்டான். அங்கிருந்த எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம். அவன் குருவிடம், குருவே, எனக்கு வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் ஒரே ஒரு குத்துப்பயிற்சியை அடித்து என்னை வெற்றி பெற செய்வீர்கள் என நான் நினைக்கவில்லை என்றான். அதற்கு குரு அவனிடம், இரண்டே காரியம்தான். முதலில் நீ பயிற்சி பெற்றது கராத்தேயில் மிகவும் கடினமான குத்து பயிற்சி. இரண்டாவதாக, உன்னை குத்துபவனின் இடதுகையை நீ மடக்க வேண்டும். ஆனால் அது உன்னிடம் இல்லை. ஆகவே வலது கையினால் பயிற்சியை மட்டும் நான் உனக்கு அளித்தேன். உனக்கு உண்மையில் நம்பிக்கை இருந்தது. அதோடு நீ கடின பயிற்சியும் எடுத்ததினால் உன்னால் ஜெயிக்க முடிந்தது என்றார். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நம்பிக்கையில் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? இன்று உங்கள் நம்பிக்கை எதில் இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். அந்த சிறுவன் தனக்கு ஒரு கை இல்லாவிட்டாலும் நம்பிக்கையில் சோர்ந்து போகாமல் பயிற்சி எடுத்து வெற்றி பெற்றான். வேத வசனத்தில் சொல்லப்பட்டது போல விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள் என்பதற்கேற்ப நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து விசுவாசத்தில் உறுதியாயிருக்கும்போது உங்கள் நம்பிக்கையின்படி தேவன் உங்களை உயர்த்துவார், பாதுகாப்பார். தேவன் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.